வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இன்னொரு ஒரு பெரிய டிபேட்டான டாபிக்கை பார்க்கலாம். என்ன தெரியுமா? periyar குறித்து சீமான் அவர்கள் சில விஷயங்கள் பேசினார்ல பிரஸ் மீட்ல. இது இப்போ திராவிட கட்சிகள் மத்தியில் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை விட இன்னொரு கொதிப்பு என்ன அப்படின்னா, சீமானுக்கு அண்ணாமலை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. சீமான் சொன்னது கரெக்டுங்க, periyar சொன்னதாக சீமான் சொன்னார்ல, அதெல்லாம் கரெக்டு, ஆதாரத்தை நான் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சாரு. இது இன்னும் திராவிட கட்சிகளை கொதிப்படைய வச்சிருக்கு. இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து மறைமுகமாக ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு யார் யாரோ periyar குறித்து பேசிட்டு வராங்க, இந்த பேசினவங்களை பத்தி நான் பேசி அவங்களுக்கு அடையாளம் காட்ட விரும்பவில்லை அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் சீமான் அண்ணாமலைக்கு எதிராக இப்போ வந்து அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், எல்லாமே திமுகவுடைய எல்லா கூட்டணி கட்சிகளும் இது மாதிரி எல்லாமே இப்போ கொந்தளிச்சு எப்படி பேசலாம், periyar வந்து பெரியாருக்கு எதிராக எப்படி பேசலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு பதிவு போடுறாங்க. நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் தான் இப்போ அவங்க ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்காங்க. periyar தமிழுக்கு எதிராக பேசியிருக்காருங்க, தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு periyar பேசியிருக்காரு, திருக்குறள் மலம், திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்டு பேசியிருக்காரு அப்படின்னு பாஜகவும் நாம் தமிழரும் அவங்க ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இன்னொரு பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, தமிழக மீடியாக்கள்லாம் periyar சொன்னதாக சில கோட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் குறிப்பிடுவாங்களே periyar சொன்னதாக. உதாரணத்துக்கு periyar மானமும் அறிவும் மாந்தருக்கு அழகு அப்படின்னு periyar சொல்லியிருக்காரு அப்படின்னு இது மாதிரி நிறைய விஷயங்களை தமிழக அரசியல் கட்சிகள், தமிழக பத்திரிகைகள் வந்து சொல்லுவாங்க. அதுல உண்மை இல்லை. உதாரணத்துக்கு எங்கே விழுந்தாய் என்று பார்க்காதே, எங்கே வழுக்கியது என்று பார் அப்படின்னு சொல்லி கீழே periyar அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க தமிழக மீடியா. உண்மையிலேயே இதை periyar வந்து சொல்லலை. இதை சொன்னது யாரு அப்படின்னா ஹென்றி வார்டு பீச்சர் அப்படிங்கிற ஒருத்தர், அமெரிக்காவை சேர்ந்த ஒருத்தர். அவர் தான் சொன்னாரு, don't look where you fall but where you slipped அப்படின்னு ஹென்றி வார்டு பீச்சர் தான் வந்து சொன்னார். சரி, பெரியாருக்கு பிறகு அவர் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னா அதுவும் இல்லை. ஹென்றி வார்டு பீச்சருடைய காலகட்டம் 1813 1887, 1813 1877 ஹென்றி வார்டு பீச்சர் அவருடைய காலகட்டம். periyar பிறந்தது 1879. இது ஒன்று. ரெண்டாவது, யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கு பொது அறிவுக்கு பொருந்தாத எதையும் நம்பாதே periyar. இப்படி வந்து தமிழக மீடியாக்கள் சில விஷயங்களை வந்து சொல்றாங்க. யார் சொல்லியிருந்தாலும் எங்க படிச்சிருந்தாலும் நானே சொன்னாலும் உன்னுடைய புத்திக்கு பொது அறிவுக்கு பொருந்தாத எதையும் நம்பாதே அப்படின்னு periyar சொன்னதாக சில பேர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அது periyar சொல்லலை, அது சொன்னது புத்தர் சொன்னாரு, புத்தர் தான் இதை சொன்னது. ஆனா தமிழக மீடியாக்கள் புத்தர் சொன்னதை பெரியார் சொன்னதாக வந்து பரப்பிட்டு இருக்காங்க இத்தனை காலமாக அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது ரெண்டு. மூணாவது, அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி, கீழே பெரியார் அப்படின்னு தமிழக மீடியாக்கள் போடுவாங்க, திராவிடியன் ஸ்டாக்ஸ் போடுவாங்க. இதையும் பெரியார் சொல்லலை. ஃபர்ஸ்ட் இதை சொன்னது யாரு அப்படின்னா சாமுவேல் ஜான்சன் அப்படிங்கிறவர். சாமுவேல் ஜான்சனுடைய காலகட்டம் 1700ங்க, 1709லிருந்து 1784. Patriotism is the last refuge of the scoundrel அப்படின்னு சொன்னது யாரு? Samuel Johnson. Samuel Johnson சொன்னதை பெரியார் சொன்னதாக பரப்பிக்கிருக்காங்க இப்போ வரைக்கும். இது மூணு. நாலாவது, ஒருவன் தன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கிறானோ அப்படி எல்லாரிடமும் தான் நடந்து கொள்வதே ஒழுக்கமாகும், கீழே பெரியார் அப்படின்னு இப்போ வரைக்கும் பரப்பிக்கிருக்காங்க. இதையும் பெரியார் சொல்லலை. இது பார்த்தீங்க அப்படின்னா பைபிளில் இருக்கக்கூடியது, லூக் 6:31, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஒரு பகுதியை எடுத்து பெரியார் சொன்னதாக இப்போ வரைக்கும் பரப்பிக்கிருக்காங்க. அஞ்சாவது, மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவருடன் போராடுவது சிரமமான காரியம் அப்படின்னு கீழே பெரியார் சொன்னதாக இன்னும் பரப்பிக்கிருக்காங்க. இதுவும் பெரியார் சொல்லலைங்க. இதை சொன்னது யாரு அப்படின்னா இமாம் அஸ்ஸாஃபி அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் ஸ்காலர், அவர் சொன்னார். இவருடைய காலகட்டம் 720. அப்போது இது மாதிரி மற்றவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து மற்ற வேற வேற லாங்குவேஜில் சொல்லியிருப்பாங்க, அதை தமிழில் மொழிபெயர்த்து பெரியார் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து பரப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவு போட, இப்போ மறுபடியும் திராவிட கட்சிகள் மற்றும் பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து வெடிச்சிருக்கு. இப்படிதான் வந்து தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு யுனெஸ்கோவை பெரியாரை வந்து பாராட்டியிருக்கு அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வுகளில் கூட அந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. அது போய் தென்கிழக்கு ஆசியா அப்படிங்கிற கேட்டகரியில இந்தியாவே வராது அப்படின்னு வந்து பாஜக சொல்றாங்க, சொல்லி மடக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.